ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம the last of us season ஒன்னோட எபிசோட் எயிட் அண்ட் நைனை தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட நீங்க யாரும் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. அந்த வீடியோவை பார்த்து முடிச்சிட்ட அப்புறம் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இப்போ வாங்க இந்த சீரீஸ்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to Film Bundle. Episode எட்டோட பேரு when we are in need. Episode ஸ்டார்டிங்ல ஒரு பனி பிரதேசத்துல பனிக்காத்து ஓவரா அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த இடத்தோட பேரு சில்வர் லேக். அப்ப அங்க இருக்கிற ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதர் வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு அறிவுரை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த ஃபாதர் அவங்களுக்கு எல்லாம் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு லேடி மட்டும் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப அது பக்கத்துல அவங்களோட பொண்ணு இருந்துகிட்டு ஃபாதர் கிட்ட என்னோட அப்பாக்கு எப்ப இறுதி அஞ்சலி செஞ்சு அடக்கம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஃபாதர் வந்து சின்ன பொண்ணு கிட்ட போயிட்டு இப்போ பனி ரொம்ப பெஞ்சுக்கிட்டு இருக்கு, பனி அடங்குனதுமே உங்க அப்பாக்கு இறுதி அஞ்சலி செஞ்சு அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த ஃபாதரும் கொஞ்ச நேரத்திலேயே அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல ஆசைப்பட்டாரோ அதெல்லாம் சொல்லிட்டு இப்போ ஒவ்வொருத்தரா கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சர்ச்சை விட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து இப்போ ஃபாதர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அவர் வந்து நம்ம கிட்ட இப்போ ஒரு வாரத்துக்கு வரையும் தான் சாப்பாடு இருக்கும், அதுக்கு மேல இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஃபாதர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, காட்டுக்குள்ள மான்கள் இருக்கும், நம்ம வேட்டைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அவருமே சரின்னு சொல்றாரு. இந்த ஃபாதர் தான் இந்த இடத்துக்கே லீடர் மாதிரி. அப்ப இவங்க இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் எலியும் ஜோயலும் ஒரு வீட்டுல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜோயலுக்கு இன்னும் உடம்பு ஃபுல்லா சரியாகாம தான் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எலி வந்து இப்ப நம்ம கிட்ட சுத்தமா சாப்பாடு இல்ல, இப்படியே போச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் செத்துருவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அது என்ன முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேட்டையாடி சாப்பிடுறது. இப்ப ஜோயலோட காதுல நீங்க இங்கேயே இருங்க, நான் கூடிய சீக்கிரம் திரும்பி வந்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜோயலோட கண்ணை எடுத்துக்கிட்டு கிளம்புறா. அப்ப எலி அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்கா, ஏதாச்சும் இருக்குதா, யாராச்சும் வராங்களா அப்படின்னு. அப்ப அப்படியே அந்த காட்டுக்குள்ள எலி வந்து ஏதாச்சும் கிடைக்குதான்னு பாத்துக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த இடத்துல ஒரு முயல் இருந்துகிட்டு இருக்கு. மாட்டுச்சுரா, இதை வச்சு இன்னைக்கு சாப்பிடலாம் அப்படின்னு கண்ணை தூக்குறதுக்குள்ள அந்த முயல் குட்டியுமே ஓடிடுது. அப்ப அதை துரத்திட்டு போன எலி வந்து அங்க இருக்கிற கட்டத்தடிக்கு கீழே விழுறாங்க. அடைச்சா வட போச்சேன்ற மாதிரி மறுபடியும் எந்திரிச்சு ஏதாச்சும் கிடைக்குதான்னு பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப எலி அப்படி பாத்துக்கிட்டே இருக்கும்போது ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி தூரத்துல ஒரு மான் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை பார்த்த உடனே தரையில படுத்துக்கிட்டு கண்ணை ரெடியா வச்சுக்கிட்டு இருக்கிறா, இன்னைக்கு இதை விடவே கூடாது அப்படின்னு. அப்ப பொறுமையா ஸ்கோப் வழியா அந்த மானை பார்த்தா அந்த மான் தூரத்துல நிக்கிறதா காட்டுறாங்க. இப்ப ட்ரிகர் அழுத்தின உடனே அந்த புல்லட் அப்படியே அந்த மானுக்குள்ள இறங்குது. ஆனா அந்த மான் புல்லட்டே பட்டாலும் ரத்தத்தோட அப்படியே ஓடி போயிருது. அந்த மான் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் எங்கேயாவது கிடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரத்தம் வழிஞ்ச பாதையில இப்ப எலி போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த நேரம்னு பார்த்து அந்த சர்ச்சு ஃபாதரும் அவன் கூட வந்தவனுமே காட்டுக்கு வேட்டைக்கு வந்திருக்காங்க. அப்ப எலி சுட்ட மான் வந்து இவங்க காலுக்கு அடியில செத்து கிடக்குது. அப்ப இந்த மானை ஷூட் பண்ணவ கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருந்துகிட்டு இருக்கணும், அவ வரதுக்குள்ள நம்ம இந்த மானை எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே பேசி அந்த மானை தூக்குறதுக்காண்டி இப்ப பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப கரெக்டா எலி அந்த இடத்துக்கு வந்த உடனே மரியாதையா அந்த மானை விட்டு தள்ளி போயிடுங்க, அதை நான் தான் சுட்டேன், அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறா. அப்ப எலியை பார்த்த அந்த ரெண்டு பேருமே அவங்களோட கண்ணை கீழே போட்டு இப்ப எலி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப எலி வந்து நீங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசாம அப்படியே திரும்பி நடந்து போயிடுங்க அப்படின்னு மிரட்டிக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த சர்ச் ஃபாதர் வந்து எனக்கு பத்து நிமிஷம் டைம் கொடு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னோட பேரு டேவிட், இவனோட பேர் ஜேம்ஸ் அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாரு. அப்ப நாங்க எங்களோட கூட்டம் எல்லாம் ரொம்ப பசியில இருக்காங்க, இது இருந்தா தான் அவங்களால உயிர் வாழ முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது எலி வந்து எனக்கும் ரொம்ப பசியா தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. சரி ஓகே, இதை நான் உங்ககிட்ட சும்மா கேட்கல, இந்த மானை நீ என்கிட்ட கொடுத்துட்டேன்னா உனக்கு நல்ல ட்ரெஸ் ஏதாச்சும் பொருள் வேணும்னா கேளு, நான் உன்கிட்ட தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எலி வந்து உடனே உங்ககிட்ட மருந்து இருக்கா அப்படின்னு கேட்கிறா. ஆ எங்கிட்ட மருந்து இருக்கு, எங்களோட வில்லேஜுக்கு நீ வருவியா அப்படின்னு கேட்டதுக்கு நான் எங்கேயும் உங்க வில்லேஜுக்குலாம் உங்க கூட வரமாட்டேன், நீங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் போய் அந்த மருந்தை எடுத்துட்டு வாங்க, அப்படி எடுத்துட்டு வந்தா இதுல உங்களுக்கு பாதிமான தரேன் அப்படின்னு சொல்றா. அப்ப இதை கேட்ட டேவிட் வந்து ஜேம்ஸ் கிட்ட நீ உடனே போய் மருந்தை எடுத்துட்டு வா, இது எந்த கோடு வேர்டும் இல்ல அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் அனுப்பி வைக்கிறாரு. அப்ப ஜேம்ஸ் அந்த இடத்த விட்டு போன உடனே இப்ப டேவிட் வந்து எலி கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எங்களோட கிராமம் இங்க இருந்து நாலு மைல் தள்ளி இருக்கு, அவ வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம், நம்ம வேணா அந்த இடத்துல நெருப்பு மூட்டி ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட எலி வந்து அந்த மானை அப்படியே இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்து நெருப்பு மூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது இப்ப டேவிட் வந்து எலி கிட்ட இன்வைட் பண்றாரு, நீ விருப்பப்பட்டா நீ எங்க கூட்டத்துல இருக்கலாம் அப்படின்னு, நீங்களே பல நாள் பட்னியில இருக்கீங்க, இதுல என்ன வேற கூப்பிடுறியா அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அப்ப இப்படி இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல பேசிக்கிட்டே இருக்கும் போது போன ஜேம்ஸ் கன்னோட திரும்பி வராரு. அப்ப எலியை பார்த்து ஜேம்ஸுமே கண்ணை நீட்டிக்கிட்டு இருக்கும் போது எலியுமே ஜேம்ஸை பார்த்து கண்ணை நீட்டிக்கிட்டு இருக்கிறா. அப்ப டேவிட் வந்து ஜேம்ஸ் கிட்ட நீ முதல்ல கண்ணை இறக்கு, மருந்து கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்டதுக்கு ஜேம்ஸுமே ஆமாங்கிறாரு. அப்ப அதை உடனே இந்த பொண்ணு கிட்ட தூக்கி போட அப்படின்னு சொன்ன உடனே மருந்தை கீழே போடுறாரு. அப்ப அந்த மருந்து எடுத்த எலி வந்து கிளம்பலான்ட்டு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறா. அப்ப டேவிட் வந்து எலி கிட்ட எங்களை விட்டு போகாத, எங்க கூட்டத்திலே இரு அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்காம எலியுமே அப்படியே ஓடி போயிடுறா. அப்ப எலியுமே குடுகுடுன்னு ஜோயல் பக்கத்துல ஓடி வந்ததுக்கு அப்புறம் அந்த மருந்தை இப்ப இன்ஜெக்ஷன்ல ஏத்திட்டு அதை எந்த இடத்துல இன்ஜெக்ட் பண்ணணும்ட்டு இப்ப ஜோயல் கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கா, இதை நான் இப்ப எந்த இடத்துல போடணும் அப்படின்னு. அப்ப ஜோயலுமே அந்த வழியில எதுவும் பேசாம இருந்துகிட்டு இருக்கும்போது சரி ஓகே நீ எதுவும் பேசாத, நான் இந்த புண்ணுலயே இந்த ஊசியை போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கத்தி குத்துன இடத்துலயே இப்ப அந்த ஊசியை போட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்ப ஜோயலுமே சாப்பிடாம ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால அந்த வழியில அவரால் கத்த கூட முடியல. அப்ப அப்படியே எலி வந்து ஜோயலுக்கு ஊசி போட்டு அவரோட மார்ல தலையை சாஞ்சி படுத்துக்கிட்டு இருக்கிறா. அப்ப அப்படியே இப்ப அந்த டேவிட் இருக்கிற அந்த கிராமத்தை தான் காட்டுறாங்க. அப்ப சமைக்கிற இடத்துல ஜேம்ஸ் வந்து ஒரு பாக்ஸ்ல ஒரு கறி எடுத்துக்கிட்டு போறான். அப்ப இது என்ன கறி அப்படின்னு கேட்டதுக்கு மான் கறி அப்படின்னு சொன்ன உடனே அந்த கறியை இப்போ சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாருமே டைனிங் டைனிங்கா சாப்பிடுறதுக்காண்டி ரெடியா உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப டேவிட் அந்த இடத்துக்கு வந்த உடனே எல்லாருமே சைலண்டா இருக்கிறத பார்த்து டேவிட் புரிஞ்சுக்கிறாரு, இவன் மருந்து எடுக்கிற கேப்ல எல்லாத்தையும் சொல்லிட்டான் அப்படின்னு. அப்ப இதை புரிஞ்ச டேவிட் வந்து எல்லார் கூடயுமே இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க கேள்விப்பட்டது உண்மைதான் அப்படின்னு. அலாக்க கொலை பண்ணவன் கூட இருந்த பொண்ணை நாங்க காலையில பார்த்தோம், காலையில விடிஞ்சதும் மொத வேலையா அந்த பொண்ணையும் அவன் கூட இருக்கிறவனையும் தேடுறதா எங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சு கொலை பண்ணவனுக்கு தகுந்த தண்டனையை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்க இருந்த அந்த அலக்கோட பொண்ணு வந்து அந்த ரெண்டு பேருமே கொன்னுடுங்க அப்படின்னு சொன்ன உடனே டேவிட் வந்து அந்த பொண்ணு பக்கத்துல போயிட்டு செவிலே ஒண்ணு வைக்கிறாரு. தப்பு பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தண்டனை இருக்கு அப்படின்னு. அப்ப இதை பார்த்து அந்த சின்ன பொண்ணோட அம்மா கூட எந்த எதிர்கேள்வியுமே கேட்காம இருந்துகிட்டு இருக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு எல்லாருக்குமே இப்போ பரிமாறி இப்போ பிரேயர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே இப்போ அடுத்த நாள் ஆகுது. இப்போ எலியும் ஜோயலையும் இருக்கிற இடத்த காட்டுறாங்க. அப்ப எலி வந்து ஜோயலோட வயித்தை பார்த்தா அந்த பொண்ணு இன்னும் சரியாகாம தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப மறுபடியும் அந்த ஊசி எடுத்து இப்ப ஜோயலோட வயித்துல போட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்ப நம்ம கூட கொஞ்சம் பசி தாங்கிடலாம், குதிரை தாங்காது செத்து போயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க கிடக்கிற கொஞ்சம் கொஞ்சம் உணவை அந்த குதிரைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த வீட்டு வெளியே சும்மா எலி நின்னுகிட்டு இருக்கும் போது மேல காக்கா பறக்கிற சத்தம் கேக்குது. அப்ப என்ன காக்கா வந்து சத்தம் போட்டு பறக்குதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொறுமையா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா டேவிட்டோட கும்பல் இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப டேவிட்டும் அவனோட ஆட்களும் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது நீங்க ரொம்பவே சேஃபா இருக்கணும், ஏன்னா அவன் ரொம்பவே டேஞ்சர் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப அவங்கள பார்த்து எலி வந்து இப்போ ரொம்பவே பயந்துகிட்டு ஜோயலை எழுப்பிக்கிட்டு இருக்கா. சீக்கிரம் எந்திரிங்க, அவங்க வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஜோயலுக்கு தான் உடம்பு சரியில்லையே, இப்ப எப்படி அவர் எந்திரிப்பாரு? அப்ப அவர் அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கும்போது இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு எலி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்ப அங்க இருக்கிற ஒரு கத்தியை ஜோயல் கிட்ட கொடுத்துட்டு நான் சொல்றத நல்லா கேளுங்க அப்படின்னு ஜோயல் காதுல சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இங்க சில ஆட்கள் வந்துகிட்டு இருக்காங்க, நான் முடிஞ்சவரை அவங்கள தடுக்கிறேன், அவங்க ஒருவேளை இங்க வந்தாங்கன்னா இந்த கத்தி எடுத்துட்டு அவங்களை குத்திருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எலி வந்து அந்த குதிரையை எடுக்கிறதுக்காண்டி இப்போ ஓடி போய்கிட்டு இருக்கிறா. அப்ப எலி அந்த குதிரையை எடுத்துக்கிட்டு இப்ப கிளம்ப ஆரம்பிக்கிறா. அதே சமயத்துல டேவிட்டோட ஆட்களுமே பொறுமையா அந்த இடத்த நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப எலியை பார்த்தா அவங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி, ஏ நான் இந்த இடத்துல இருக்கேன்டா, முடிஞ்சா புடிங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கன்னை வச்சு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அப்ப இதை பார்த்த உடனே டேவிட்டோட ஆட்களுமே ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல குதிரை எடுத்துக்கிட்டு இப்போ ஓட ஆரம்பிக்கிறா. அப்ப பின்னாடியே டேவிட்டோட ஆட்களுமே துரத்தி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப டேவிட் சொல்றா, அவ எனக்கு உயிரோட வேணும் அப்படின்னு. அப்ப அப்படியே எலி குதிரையை ஓட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும் போது ஜேம்ஸ் வந்து ஒரு ஸ்னைப்பர் எடுத்து அந்த குதிரையை ஷூட் பண்ணிடுறாரு. அதனால அந்த குதிரையுமே டப்புன்னு கீழே விழுந்த உடனே இப்ப எலி மாட்டிக்கிட்டா. அப்ப கீழே விழுந்த எலி வந்து இப்ப மயங்கிட்டா. அப்ப டேவிட் வந்து எலியை கையில தூக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த குதிரையை இழுத்துக்கிட்டு வாங்க, மிச்சம் இருக்கிறவங்க இவனோட அப்பனை தேடி பிடிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு டேவிட் இப்போ நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப டேவிட்டோட ஆள் ஒருத்தன் ஜோயல் இருக்கிற ரூமுக்குள்ள பொறுமையா வந்துகிட்டு இருக்கும்போது ஜோயல் பார்த்தா அந்த பெட்ல இல்ல. அப்ப எங்கடா போனான்னு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஜோயல் பின்னாடி நின்னு அந்த வந்தவனோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அவனுக்குமே மூச்சு விட முடியாம இறந்து போயிடுறான். அப்ப வந்தவன் செத்துட்டான்னு தெரிஞ்சு மறுபடியும் நம்ம ஜோயல் கஷ்டப்பட்டு ஏஞ்சுக்கிறாரு. அப்ப அப்படியே கட் பண்ணா இப்ப எலி வந்து மயக்கத்துல இருந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெளிஞ்சுக்கிறா. அப்ப அவ கண்ணை திறந்து பார்த்தாதான் தெரியுது அவ வந்து ஒரு கூண்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா அப்படின்னு. அப்ப அந்த கூண்டுக்கு வெளியே அந்த டேவிட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பா ஒரு வழியா நீ கண்ணை முழிச்சியே அப்படின்னு உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு எலி எதுவுமே பேச மாட்டேன்றா. அப்ப நீ நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம இருந்தனா கடைசி வரை நீ இந்த கூண்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டேவிட் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அப்ப எலி வந்து அந்த குண்டுக்குள்ள எதுவும் பேசாம அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. அப்ப அப்படியே இப்போ ஜேம்ஸ காட்டுறாங்க. ஜோயில இருக்கிற வீட்டை யாருக்கும் தெரியாம சுத்தி வந்துகிட்டே இருக்கும்போது அவனோட ஆள் அங்க ஒருத்தன் மயங்கி கிடக்குறான். அப்ப அவன் பக்கத்துல போய் பார்த்தா கரெக்டா ஜோயல் வந்து அவனோட தலையிலே கண்ணை வச்சு அடிச்சிடுறாரு. அப்ப அப்படியே இப்ப பிளாக் அவுட் ஆகி அவங்க ரெண்டு பேருமே கட்டி போட்டு இப்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா, என்னோட பொண்ணு எங்க அப்படின்னு. அப்ப அங்க இருக்கிறவனுமே எந்த பொண்ணு எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கத்தியை வச்சு முட்டிலேயே ஜோயல் வந்து குத்தி கிழிக்கிறாரு. அப்ப அவன் வலி தாங்க முடியாம அவனுமே உண்மையை சொல்லிடுறான், உன்னோட பொண்ணு உயிரோட தான் இருக்கா அப்படின்னு. அப்ப எந்த இடத்துல இருக்கா அப்படின்னு ஜோயல் கேட்டதுக்கே பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம் அப்படின்னு சொல்றான். அப்ப மேப்ல எந்த இடம்னு நீ கரெக்டா காமி அப்படின்னு கத்திய வாயில வச்சுட்டு மேப்பை காமிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப அவனும் அந்த கிராமம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு மார்க் பண்ணி கொடுத்துடுறான். சரி ஓகே என் பொண்ணை தேடி போக போறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தனை கத்தியால குத்திக்கிட்டு அடுத்து இருக்கிறவனை பைப்பால தலையிலேயே அடிச்சு கொன்னுடுறாரு. அப்ப அப்படியே இப்ப கட் பண்ணி எலியை காமிச்சா அவ அந்த கூண்டை விட்டு வெளியே வர முடியுமான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த கூண்டுக்கு வெளியே ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்பவே பயந்து அந்த கூண்டை விட்டு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறா. அந்த நேரம்னு பார்த்து டேவிட் வந்து எலிக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து அவரோட கூண்டுக்குள்ள தள்ளி விடுறாரு. அப்ப இவ என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு டேவிட்டுமே திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஒரு காது இருந்துகிட்டு இருக்கு. அது பார்க்க மனுஷன் காது மாதிரி இருந்துகிட்டு இருக்கும் போது இது மான்கறி தான், அது வந்து முயலோட காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எலி வந்து டேவிட் கிட்ட நீங்க கேனிபலா என்னை வெட்டி சாப்பிட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இதை கேட்ட டேவிட் வந்து கண்டிப்பா அப்படி மட்டும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப டேவிட் சொல்ற எதுவுமே எலி வந்து நம்பாம கேட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்ப நீயும் நானும் ஒண்ணு சேர்ந்தா இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமே உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு எலி பேசிக்கிட்டு இருக்கிறா. அப்ப அப்படியே டேவிட் பேசிக்கிட்டே இருக்கும்போது உன்னோட அப்பாவை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நீ மட்டும் எங்க டீம்ல சேர்றேன்னு சொல்லி அந்த ஆளை நான் உயிரோட விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. நீ உண்மையா தான் சொல்றியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எலியுமே கொஞ்சம் முன்னாடி வந்துகிட்டு இருக்கிறா. அப்ப டேவிட் வந்து அந்த கம்பி மேல கை வச்சுக்கிட்டு நான் உண்மையை தான் சொல்றேன், நீ என் கூட சேர்ந்துரா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது எலியும் அப்படியே டேவிட் மேல கை வச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவ கையா உடச்சு விட்டுடுறா. அவனை யாருக்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்ப டேவிட் கிட்ட இருந்து சாவி கீழே விழுது. அந்த சாவியை எடுக்கலான்ற போது மறுபடியும் டேவிட் அந்த சாவியை எடுத்துக்கிட்டு உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எலி வந்து டேவிட் கிட்ட போய் அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லு, உன்னோட கையை உடைச்சது இந்த பதினாறு வயசு எலி தான் அப்படின்னு. அப்ப ஜோயலை பார்த்தா மேப்பை பார்த்துக்கிட்டு அந்த இடத்து பக்கத்துலயுமே இப்போ வந்து சேர்ந்துடுறாரு. அப்ப அந்த இடத்துல ரத்த கரையோட சேர்ந்து ஒரு பூட்டு போட்ட கதவு இருந்துகிட்டு இருக்கு. அதை உடச்சிட்டு ஜோயல் உள்ள போய் பார்த்தா அவருக்கு பயங்கரமான ஷாக்கிங்கா இருந்துகிட்டு இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மனுஷங்களை தலையை வெட்டி தோலை உரிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அப்ப அதை அப்படி ஆச்சரியமா பாத்துக்கிட்டே இருக்கும் போது இந்த பக்கம் டேவிட்ட காட்டுறாங்க. அவர் ரொம்பவே கோவத்தோட எலி இருக்கிற அந்த பூட்டை திறந்து எலியை அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எலியை ஒரு இடத்துல படுக்க போட்டு ரோலக்ஸோட கத்தியை வச்சு அவளோட தலையை வெட்டலான்ற போது எலி வந்து டேவிட் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் இன்ஃபெக்ஷன் ஆயிட்டேன் அப்படின்னு. இதை கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. நான் உண்மையை தான் சொல்றேன், இப்போ உனக்கும் அது பரவ போதா அப்படின்னு அவரோட கையை பார்த்தா எலி வந்து டேவிட்டோட கையில கடிச்சிருக்கா. அப்ப நீ சொல்றதை நாங்க ஏன் நம்பணும் அப்படின்னு கேட்டதுக்கு என்னோட ஸ்லீவை தூக்கி பாரு அப்படின்னு சொன்ன உடனே எலியோட கையை பாக்குறாங்க. அப்ப எலிக்கு அந்த இடத்துல சின்ன இன்ஃபெக்ஷன் பரவன மாதிரி இருக்கும் பாத்தீங்களா. அதை பார்த்த உடனே டேவிட் பதட்டமாகிறாரு. அப்ப எலியோட தலைக்கு பக்கத்துல அந்த கத்தியை வச்ச உடனே இல்ல இல்ல இவெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ற கேப்ல எலி வந்து பக்கத்துல இருக்கிற கத்தியை எடுத்துட்டு வந்து எதிரில் இருக்கிறவனோட தலையிலேயே வெட்டிட்டு ஓடி போயிடுறா. அப்ப டேவிட் வந்து எலியை ஷூட் பண்றாரு. அந்த புல்லட் எதுவுமே படாததால இப்ப அந்த வெட்டின கத்தியை எடுத்துக்கிட்டு எலியை துரத்தி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எலி வந்து அங்க இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள போயிட்டு அங்க பாதி எரிஞ்சு ஒரு விறகு கட்டையை கையில எடுத்துக்கிட்டு ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு டேவிட்டுமே வந்த உடனே நீ எந்த இடத்துல இருக்க சொல்லு அப்படின்னு டேவிட் சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே எலி வந்து எந்திரிச்சு அந்த விறகு கட்டையை டேவிட்டை நோக்கி எறிகிறா. டேவிட்டு கொஞ்சம் நவுந்த உடனே அந்த விறகு கட்டை பக்கத்துல இருக்கிற ஒரு கர்டன் மேல பட்டு இப்ப திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிக்குது. அப்ப எப்படி எலி வந்து டேவிட்டுக்கு தெரியாம அந்த இடத்துல மாத்தி மாத்தி ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது அப்ப எலி வந்து அங்க இருக்கிற ஒரு கத்தியை கையில எடுத்துக்கிட்டு ரெடியா இருந்துகிட்டு இருக்கா. அப்ப டேவிட் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு ஒண்ணு நீ சாகணும் இல்ல நான் சாகணும், இதுல ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் நடந்துகிட்டு இருக்கு, மரியாதையா நீ வந்துரு, உன்னை வலிக்காம கொல்றான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எலி வந்து டேவிட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கத்தி எடுத்து டேவிட்டோட வயிற்றுலயே குத்திடுறா. அதனால டேவிட்டும் அவர்கிட்ட இருந்த கத்தியை கீழே போட்டுடுறாரு. அப்ப எலியையும் டேவிட் வந்து கீழே பிடிச்சி தள்ளின உடனே டேவிட் வந்து எலியோட கழுத்தை நெரிச்சு கொல்லலான்னு பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்துக்கு கரெக்டா எலியோட கைக்கு டேவிட்டோட கத்தியுமே கையில மாட்டின உடனே மவனை இன்னைக்கு நீ செத்தடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரமாரியா எலி வந்து டேவிட்டை வெட்டிக்கிட்டு இருக்கிறா. அப்ப எலிக்கு மூச்சு வாங்குற வர அந்த கத்தியை வச்சு பயங்கரமா வெட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறா. அப்ப அப்படியே டேவிட்டோட ரத்தமும் இப்ப எலியோட மூஞ்சில பட்ட உடனே அவளை என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்த விட்டு இப்ப வெளியே வந்துகிட்டு இருக்கிறா. அப்ப அப்படியே எலி தட்டு தடுமாறி வெளியே நடந்து போய்கிட்டே இருக்கும்போது கரெக்டா ஜோயல் வந்துடுறாரு. அப்ப நீ தானே உனக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு எலியை புடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எலி பயங்கரமா பயந்துடுறா. என்ன விடு, என்னை விட்டு போயிடா அப்படின்னு. அப்ப கண்ணை திறந்து பாரு, நான் தான் ஜோயல் அப்படின்னு சொன்ன உடனே எலி வந்து ஜோயலை கட்டி பிடிச்சுக்கிறா. நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு. இதுக்கு மேல நீ எதுக்கும் பயப்படாத, இனிமேட்டு எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், அப்பா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இந்த எபிசோடு முடியுது. இப்போ எபிசோடு ஒன்பதோட பேரு லுக் ஃபார் the light. இந்த எபிசோடு ஸ்டார்டிங்ல ஒரு பிரெக்னன்ட் லேடி வந்து தலை தெறிக்க ஒரு காட்டுக்குள்ள ஓடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்கினதுனால ஒரு மரத்து பக்கத்துல நின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாம்பி கடிக்க வர மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த சத்தத்தை கேட்டு மறுபடியும் அந்த பிரெக்னன்ட் லேடி ஓடி வந்துகிட்டு இருக்கும்போது காட்டுக்கு வெளியே ஒரு தனி வீடு இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த லேடி அந்த வீட்டுக்குள்ள வந்து யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு கத்துறாங்க. என்னதான் கத்துனாலும் அந்த வீட்டுக்குள்ள யாருமே இல்லை. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த லேடிக்கு பிரசவ வலி வேற வந்துருச்சு. அதே நேரத்துல அந்த வீட்டு வெளியே ஜாம்பி சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த வீட்டோட மாடிக்கு போயிட்டு கதவை நல்லா லாக் பண்ணி ஒரு செவுத்தோரமா உட்காந்துக்கிறாங்க. அப்ப அந்த லேடி செவுத்தோரமா பிரசவ வலி தாங்க முடியாம இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற கத்திய ரெடியா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த லேடியை துரத்திட்டு வந்த ஜாம்பி வந்து இப்ப படிக்கட்டு ஏறி அந்த கதவை டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பதட்டத்துல அந்த லேடி வந்து அவங்க கிட்ட இருக்கிற கத்தியை கீழே போட்ட உடனே அந்த ஜாம்பி அப்படியே கதவை உடைச்சுக்கிட்டு அந்த லேடியை இப்போ கடிக்க வந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த லேடியை முடிஞ்ச வர அந்த ஜாம்பியை தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்படியோ ஒரு வழியா பக்கத்துல இருக்கிற அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு அந்த ஜாம்பியை குத்தி சாவடிச்சிடுறாங்க. அதே நேரத்துல அந்த லேடிக்கு குழந்தையுமே பிறந்துடுது. அப்பதான் அவங்களோட காலை நோட் பண்ணி பார்த்தா ஜாம்பி இவங்களை கடிச்சிருக்கு. அப்போ உடனே அந்த கத்தியை வச்சு அந்த குழந்தையோட தொப்புள் கயிறை கட் பண்ணி விட்டுடுறாங்க.
அப்ப அந்த கீழே கிடக்கிற குழந்தைய கையில எடுத்துக்கிட்டு அந்த லேடி வந்து இப்போ ஒரு பேர் சொல்றாங்க. அந்த பேர் தான் எலி. ஆமா, இவங்க தான் எலியோட அம்மா. அப்ப அப்படியே அந்த அழுதுகிட்டு இருக்கிற எலி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்குமே அழக்கூடாது, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், நீ ஒரு நல்ல பொண்ணு அப்படின்னு ஆறுதல் படுத்திக்கிட்டு இவங்க அழுதுகிட்டு இருக்கும் போது இந்த சீரிஸோட டைட்டிலை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு நைட்டு வந்து ஃபயர்ஃபிளையோட ஆளுங்க அந்த வீட்டு கதவை திறக்கிறாங்க. அந்த வீட்டோட கதவு இப்போ லாக்கா இருக்கிறதுனால பேக் டோர் வழியா வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அந்த டீம்ல பார்த்தா மார்லினும் இருக்கிறாங்க. அப்ப இந்த வீட்டுல ஏதோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு டார்ச் எடுத்துக்கிட்டு பொறுமையா நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்படியே மார்லின் வந்து அந்த ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. எலிய கையில வச்சுக்கிட்டு அவங்க அம்மா அதே இடத்துலதான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு தொற்று பரவிருக்கா அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட பாத்துக்கிட்டு இருக்கும் போதே எலியோட அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு தொற்று பரவுறதுக்கு முன்னாடியே நான் தொப்புள் கொடியை கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இவ ரொம்ப பசியில இருக்கா, இவளுக்கு பால் கொடு, அது மட்டும் இல்லாம இவளை இனிமேட்டு நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட மார்லினுமே அது மட்டும் என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எலியோட அம்மா வந்து உனக்கும் எனக்கு எத்தனை வருஷம் பழக்கம் அப்படின்னு கேட்டதுக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம ஒன்னாதான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ இதை செஞ்சுதான் ஆகணும், இவளை நீ பத்திரமா பாத்துக்கோ, இவ வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த கத்தியை கொடு அப்படின்னு அவங்க கிட்ட இருக்கிற கத்தியை எலி மேல வைக்கிறாங்க. அப்ப இவளுக்கு நான் வச்ச பேர் எலி, இவளை இந்த ரூமை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிட்டு என்னை துப்பாக்கியால சுற்று அப்படின்னு சொன்ன உடனே மார்லினும் மனசை கல் ஆக்கிக்கிட்டு அந்த குழந்தைய வெளியே தூக்கிக்கிட்டு வராங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க கிட்ட அந்த குழந்தைய கொடுத்துட்டு இவளோட காதை பொத்திக்குங்க அப்படின்னு மறுபடியும் அந்த ரூமுக்குள்ள வந்துட்டு எலியோட அம்மாவை ஷூட் பண்ணிடுறாங்க. அப்ப இந்த சத்தத்தை கேட்ட குழந்தையா இருக்கிற எலி வந்து பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கிறா. அப்ப அப்படியே கட் பண்ணி இப்போ பிரசன்ட காட்டுறாங்க. எலி எதுவும் பேசாம ஒரு ட்ரக்கு பின்னாடி அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது ஜோயல் வந்து எலி எலின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப எலி திரும்பாததால ஜோயல் பக்கத்துல வந்து கூப்பிடுறாரு, எலி உனக்கு என்னாச்சு அப்படின்னு. அப்ப எலி வந்து எனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப போற வழியில ஜோயல் சொல்றாரு, நம்ம ஆல்மோஸ்ட் பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்கும் போது எலியோட மூஞ்சில எந்த சிரிப்புமே இல்லாம அமைதியா நடந்து வந்துகிட்டு இருக்கிறா. அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்கிற வழியில ரோடு பிளாக் ஆயிருக்கு. அப்ப இதுக்கு மேல நம்ம எப்படி போறதுன்னு எலி கேட்டதுக்கு அப்ப ஜோயல் வந்து பக்கத்துல இருக்கிற பில்டிங் மேல ஏறி நின்னு எந்த சைடு வழி இருக்குன்னு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற பில்டிங் மேல ஏற பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பில்டிங்குள்ள போய் பார்த்துக்கிட்டே இருக்கும் போதுதான் அந்த பில்டிங்ல படியே இல்லைன்ட்டு தெரிய வருது. அப்ப இப்ப எப்படி மேல போறது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஜோயல் ஒரு ஐடியா பண்றாரு. ஃபர்ஸ்ட் எலிய மேல ஏத்தி விட்டுறலாம், அப்புறம் அங்க இருக்கிற லேடரை நீ கீழே போடு, நான் மேல வந்துடுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எலியை அப்படியே மேல் ஃப்ளோருக்கு அப்படியே தூக்கி ஓடுறாரு. அப்ப அங்க இருக்கிற ஒரு லேடரை எடுத்து கீழே போடுறதுக்குள்ள எலி ஒரு விஷயத்த பார்த்து அந்த லேடரை கீழே போட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எலி நான் சொல்ல சொல்ல நீ எங்க போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த லேடர் மூலமா மேல வந்து பார்த்தா தான் தெரியுது, அந்த இடத்துல ஒரு ஒட்டகச்சிவிங்கி அங்க இருக்கிற செடியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப இதை ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஜோயல் வந்து அங்க இருக்கிற இலைய பறிச்சு இப்போ எலி கிட்ட கொடுக்குறாரு. இதை நீ கொடு, அது சாப்பிடும் அப்படின்னு. அப்ப அதே மாதிரி எலி வந்து ஒட்டகச்சிவிங்கிக்கு அந்த இலையை கொடுத்த உடனே அந்த ஒட்டகச்சிவிங்கியுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த ஒட்டகச்சிவிங்கி அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது நீ எங்க போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு எலியுமே பின்னாடி ஓடி போய்கிட்டு இருக்கிறா.
அப்ப அந்த இடத்துல நின்று பார்த்தா தான் தெரியுது ஒரு ஒட்டகச்சிவிங்கி கூட்டமே நடந்து போய்கிட்டு இருக்குன்றது. அப்ப அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு இருக்கும்போது ஜோயல் வந்து இப்போ எலி கிட்ட சொல்றாரு, நம்ம வேணா இப்படியே திரும்பி போயிடலாமா டாமியோட ஊருக்கு, அங்க நிம்மதியா நம்ம ரெண்டு பேரும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப இதை கேட்ட எலி வந்து நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது எல்லாம் வேஸ்டா போகிடும், அதான் நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வந்துட்டோம்ல, போய் நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு வரலாம், மிஞ்சி போனா என்ன ரத்தத்தை தானே எடுப்பாங்க, எடுத்துட்டு போட்டோம், அந்த டெஸ்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டாமியோட ஊருக்கே போகலாம், அதுக்கப்புறம் நீ போற வழியில பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி நான் வந்துகிட்டே இருப்பான் அப்படின்னு எலி சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அப்ப இதை கேட்ட ஜோயல் வந்து சரி ஓகே வா அந்த ஹாஸ்பிட்டலை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாலத்துக்கு அடியில நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு மெடிக்கல் கேம்பை பத்தி பேசிக்கிட்டு வராரு. இந்த இடத்துல தொற்று பரவன காலகட்டத்துல ஒரு மெடிக்கல் கேம்ப் போட்டாங்க, அங்க நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப எலி வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறா, உன் பொண்ணு சாராவை பத்தி சொல்ல அப்படின்னு. அப்ப இதை கேட்ட ஜோயலுமே எலி கிட்ட சாராக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இது எல்லாத்தையும் கேட்ட எலி வந்து ஜோயல் கிட்ட எவ்வளவு பெரிய காயம் இழப்பா இருந்தா கூட காலங்கள் போக போக அதெல்லாம் மறந்துருவோம்ல அப்படின்னு சொன்னதுக்கு ஜோயல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, என்னோட காயங்கள் ஆறுனதுக்கு காலங்கள் பதில் இல்ல, நீதான் பதில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி வா நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது எலி வந்து அந்த மொக்கச்சோக்கு இருக்கிற புக்கை வெளியே எடுத்து இப்போ வாசிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்ப இதை கேட்கிற ஜோயல் வந்து அந்த ஜோக்கை மட்டும் சொல்லாத தாயே, அது சுத்தமா சகிக்கல, பத்துக்கு நான் ஜீரோ தான் தருவேன்னு சிரிச்சு பேசிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது அங்க ஒரு சோல்ஜர் வந்து ஜோயல் எலி பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப அவர் வந்து கிரனேட்டை ஜோயல் பக்கத்துல போட்ட உடனே என்னடா பின்னாடி சத்தம் அப்படின்னு பாக்குறாரு. அப்ப கிரனேட்டை பார்த்த உடனே ஜோயல் வந்து எலியை பிடிச்சி தள்ளி விடுறாரு, கிரனேட் இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த கிரனேட் வெடிச்சதால இவங்க ரெண்டு பேத்துக்குமே கேர் ஆயிடுது. அப்ப அந்த இடத்துக்கு வந்த சில சோல்ஜர் வந்து எலியை தூக்கிட்டு போயிடுறாங்க. ஜோயலை தலையிலே அடிச்சு நாக் பண்ணிடுறாங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ ஜோயல் வந்து கண்ணை முழிச்சு பார்த்தா ஒரு பெட்ல இருக்கிறாரு. ஜோயலுக்கு ஆப்போசிட்ல மார்லின் நின்னு இப்போ ஜோயல் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ யாருன்னு எங்க ஆட்கள் தெரியாம பண்ணிட்டாங்க, அதுக்கு ரொம்பவே வருத்தப்படுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ எப்படி இவ்வளவு தூரம் எலியை உயிரோட கூட்டிட்டு வந்தா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜோயல் வந்து சொல்றாரு, எலி ரொம்ப நல்லாவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, என்ன அவகிட்ட கூட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு மார்லின் வந்து இப்போ நம்ம எலியை பார்க்க முடியாது, அவ ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட ஜோயலுக்கு பதட்டப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு, எது ஆபரேஷன் தியேட்டரா, ஏன் அவளுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அப்பதான் மார்லினுமே ஜோயலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. அது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா எலியோட பிளட்ல இருந்தெல்லாம் இந்த தொற்றுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாதான், அவளோட பிரெயினுக்குள்ள இருக்கிற ஒரு கெமிக்கல் மூலமா தான் இந்த தொற்றுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கெமிக்கலை பிரெயின்ல இருந்து எடுத்து அதை ரிசர்ச் பண்ணி அதே மாதிரி நிறைய செஞ்சு மனுஷங்களுக்கு ஏத்துனா இந்த தொற்றுல இருந்து எல்லாத்துக்குமே தீர்வு காண முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க சொல்ல வர்றது என்னன்னா எலி செத்தாதான் இதுக்கு கியூர் ஆக முடியும் அப்படின்றது. அப்ப இதை கேட்ட உடனே ஜோயலுக்கு ஒரு மாதிரி படபடன்னு வந்து எலியெல்லாம் அப்படி நான் சாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடிக்க வராரு. அங்க இருக்கிற சோல்ஜர் வந்து ஜோயலை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப மார்லின் வந்து ஜோயல் கிட்ட இங்க பாரு, உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது, எனக்கும் உன்னை விட ரொம்ப கஷ்டமா தான் இருந்துகிட்டு இருக்கு, ஆனா இப்படி பண்றது தான் எலியுமே விரும்புவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சோல்ஜர் கிட்ட ஜோயல ஹைவேல விட்டுருங்க, கூடவே இந்த கத்தியையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எலி வச்சிருக்கிற கத்தியை இப்போ அந்த சோல்ஜர் கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப அந்த ரெண்டு சோல்ஜர் வந்து ஜோயலை கூட்டிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஜோயல் வந்து பாத்துக்கிட்டு வராரு அந்த ஆபரேஷன் தியேட்டர் இங்க எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத. அப்ப அப்படியே அந்த மூணு பேரும் படிக்கட்டை விட்டு இறங்கி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஜோயல் வந்து நின்னுகிட்டு இருக்கிறாரு. ஏ எதுக்கு நிக்கிற, அடி வாங்கினது பத்தாதா அப்படின்னு பின்னாடி இருக்கிற ஆர்மி ஆபீசருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பட்டுன்னு ஜோயல் வந்து அந்த ஆபீசரோட கண்ணை புடுங்கி ஒரு ஆபீசரை சுட்டுட்டு நான் மறுபடியும் என்னோட பொண்ணை இழக்க விரும்பல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு ஆபீசரையுமே ஷூட் பண்ணிடுறாரு. அப்ப விக்ரம் படத்துல ஒரு பால் புட்டிக்காண்டி ஒரு பெரிய சண்டையே நடக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ஜோயல் வந்து எதிரில் எவ வந்தாலுமே அவனை சுட்டு தள்ளிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படியே அங்க எதிரில் இருக்கிறவனுங்க எல்லாத்தையும் சுட்டு தள்ளிட்டு இப்ப ஒரு வழியா அந்த ஆபரேஷன் ரூமுக்குள்ளேயுமே ஜோயல் வராரு. அப்ப அங்க இருக்கிற டாக்டர்கிட்ட ஜோயல் வந்து துப்பாக்கியை காமிச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. மரியாதையா அந்த பொண்ணை விட்டுருங்க, இல்லாட்டி உங்க தலை சிதறிடும் அப்படின்னு. அப்ப இதை கேட்ட அந்த டாக்டர் வந்து இந்த பொண்ணெல்லாம் உனக்கு தர முடியாதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கத்தி எடுக்கிறாரு. அப்போ உன்ட்ட யாரா பர்மிஷன் கேட்டதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு துப்பாக்கியை வச்சு அந்த டாக்டரை ஷூட் பண்ணிடுறாரு. அப்ப அந்த டாக்டர் இறந்த உடனே அங்க இருக்கிற நர்ஸ் வந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க, என்ன எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு. அப்ப ஜோயல் வந்து அந்த நர்ஸுங்க கிட்ட நான் உங்களை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா அவ கையில இருக்கிறது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த நர்ஸ் வந்து அவசர அவசரமா எலிக்கையில இருக்கிற அந்த ட்ரிப்ஸ் ஏத்துற எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்படியே எலியை தூக்கிட்டு இப்போ இங்க இருந்து எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜோயல் அப்படியே லெஃப்ட் வழியா இப்போ பார்க்கிங்க்கு வராரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மார்லின் வந்து கன்னோட எய்ம் பண்ணி நின்னுகிட்டு இருக்கிறாங்க. மரியாதையா அவளை விட்டுட்டு போயிடு அப்படின்னு. அப்போ ஜோயலுமே எலியெல்லாம் அவன்கிட்ட கொடுக்க மாட்டேன்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ மார்லின் வந்து ஜோயல் கிட்ட என்ன நீ அவளை எத்தனை வருஷம் பாதுகாப்ப, ஒரு அஞ்சு பத்து ஏன் பதினஞ்சு வருஷம் பாதுகாப்பியா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, நீ செத்து போயிடுவ, சாம்பிங்கெல்லாம் பெருகி எலியை கடிச்சிரும், அதுக்கப்புறம் எல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அப்ப இதை கேட்ட ஜோயல் வந்து பரவாயில்ல நான் இருக்கிற வரை என் பொண்ணுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜோயல் வந்து மார்லினோட வயிற்றுலயே ஷூட் பண்ணிடுறாரு. அதனால மார்லினுமே தரையில ரத்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்கும் போது எலி அங்க இருக்கிற ஒரு கார்ல வச்சுட்டு மறுபடியும் மார்லினை நோக்கி நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப மார்லின் வந்து சொல்றாங்க என்ன உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ உயிரோட இருந்தா மறுபடியும் எங்களை தேடி வருவ, யாருமே என் பொண்ணை தேடி வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தலையிலே ஜோயல் வந்து கன்னை வச்சு ஷூட் பண்ணிடுறாரு. அப்போ இப்படியே இப்போ கட் பண்ணா கார்ல எலி கொஞ்சம் கொஞ்சமா மயக்கத்துல இருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கிறா. அப்போ ஜோயல் வந்து காரை ஓட்டிக்கிட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எலி வந்து ஜோயல் கிட்ட அந்த இடத்துல என்ன நடந்துச்சு எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லையே அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ ஜோயல் வந்து காரை ஓட்டிக்கிட்டு எலி கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உன்ன மாதிரியே நிறைய பேர் இம்யூனா இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் வச்சு டெஸ்ட் பண்ணும் போது அது எதுவுமே ரிசல்ட் கொடுக்கலையா, அதனால இந்த ரிசர்ச் பண்றதையே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு காரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னு கேட்டதுக்கு டாமியோட இடத்துக்கு தான் போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது எலி வந்து ஃபயர் ஃபிளைல ஆனவங்களா என்ன ஆனாங்க, மார்லின் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ ஜோயல் வந்து நீ மயக்கத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டு இருக்கும்போது வழிப்பறி கும்பல் அங்க வந்தாங்க, அங்க நடந்த சண்டையில மார்லின் இறந்துட்டாங்க, அங்கிருந்து எப்படியோ உன்னை காப்பாத்தி இப்ப இந்த கார்ல நம்ம ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படியே இப்போ ஜோயல் வந்து எலிக்கிட்ட பொய்க்கு மேல பொய்யா சொல்லி அந்த கார்ல போய்கிட்டே இருக்கும்போது அந்த காருமே பிரேக் டவுன் ஆகி இப்போ நிக்குதே. பரவாயில்ல, இந்த கார் இவ்வளவு தூரம் நம்மளை கூட்டிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்ப இங்க இருந்து நம்ம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனா அந்த இடம் வந்துரும், நமக்கு என்ன நடக்கிறது புதுசா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப எலியும் ஜோயலும் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது எலி வந்து சாராவை பத்தி கேட்கிறா, உன் பொண்ணு எப்படிலாம் இருப்பா அப்படின்னு. அப்ப இதை கேட்ட உடனே ஜோயலுமே சொல்லிக்கிட்டு வரா, சாராக்கு ஸ்பிரிங்கு மண்டை இருக்கும், அவ உன்னை விட ஹைட்டு அப்படின்னு, அதுக்குன்னு உன்னை குள்ளெல்லாம் சொல்லல, நீயும் நல்லா அழகா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சு பேசி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்கும்போது இப்ப எலி வந்து ஜோயல் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றா. அது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ அன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட கேட்டல்ல நான் யாரை முதல்ல ஷூட் பண்ண அப்படின்னு, நானும் என்னோட ஃப்ரெண்டு ரைலியும் மாலுக்கு போனோம், அப்ப எங்க ரெண்டு பேர்த்தையுமே அந்த ஜாம்பி கடிச்சிருச்சு, ஆனா ரைலி கொஞ்ச நேரத்திலேயே ஜாம்பியா மாறிட்டா, நான் முதல்ல ஷூட் பண்ணது ரைலியே தான் அப்படின்னு சொல்றா. அப்ப டாமியோட ஊர் ரொம்ப பக்கத்துல வந்த உடனே அப்பா ஒரு வழியா நம்ம கடைசியா வந்துட்டோம் அப்படின்னு ஜோயல் சொல்றாரு. அப்ப கடைசி கேள்வியா எலி வந்து ஜோயல் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறா, ஃபயர்ஃபிளைல நீ சொன்னது எல்லாமே உண்மையா, எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ஜோயலுமே எதுவும் பேசாம இருந்துகிட்டு இருக்கும்போது நான் உண்மையை தான் சொல்றேன் சத்தியம் அப்படின்னு சொன்ன உடனே எலி வந்து ஜோயலை பார்த்து ஓகே அப்படின்னு சொல்றா. அப்படியே இந்த சீசன் முடியுது. இந்த சீசன் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.